Hi, this is Mix Multi Media. இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தசாவதாரத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது தசாவதாரம் அப்படின்னா பத்து அவதாரம்னு சொல்லுவாங்க. நான் தசை அப்படின்னா பத்துன்னு அர்த்தம். அவதாரம் அப்படின்னா வந்து கடவுள் வந்து மனிதராக வந்து பிறக்கிறது தான் வந்து அவதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்து சமயத்தில். இந்து மதம் வந்து விஷ்ணு கடவுள் அப்படின்னு ஒரு கடவுள் இருக்குது. அந்த கடவுள் ரொம்ப முக்கியமான கடவுள், விஷ்ணு கடவுள். விஷ்ணு தான் வந்து பத்து அவதாரங்கள் எடுத்தார் அப்படிங்கிறது நம்பப்படக்கூடியது இந்து மதத்தில். அதுலேயும் வைணவ மதத்தில் வந்து ரொம்ப தீவிரமாக வந்து அவங்க நம்புவாங்க. வைணவ மதத்தை சேர்ந்தவர்கள், வைணவ சமயத்தை சேர்ந்தவர்கள் வந்து விஷ்ணுவை கும்பிடுவாங்க. அந்த தசாவதாரத்தை வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இதாக வந்து கருதுவாங்க. அதாவது இந்த தசாவதாரம்லாம் நடந்தது வந்து ப பல ஆண்டுகளுக்கு முன்னால் இருக்கணும் வைங்களேன், பல கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட இருக்கலாம். என்ன இந்த தசாவதாரம் வந்து எதுக்காக வந்து கடவுள் வந்து மனிதனாக பிறக்கிறார் அப்படின்னா, அதர்மத்தை அழித்து நியாயத்தை நிலைநாட்டவும் வந்து நல்லதை வந்து கொண்டு வர்றதுக்காக தான் வந்து இந்த அவதாரங்களை வந்து கடவுள் எடுக்கிறார். விஷ்ணு கடவுள் அப்படிங்கிறவர் வந்து படைக்கவும் காக்கவும் அவர் வந்து பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதனால் வந்து நாட்டில் அதர்மங்கள் வந்து தலைதூக்கும் பொழுதுதான் தர்மங்களை வந்து நிலைநாட்டுவார். கலிகாலங்கள் வந்து அவர் வந்து பிறந்து ஒரு அவதாரங்களை எடுப்பார் அப்படின்னு சொல்லி வைணவ வந்து ரொம்ப சமயம் வந்து ரொம்ப இதாக ஸ்ட்ராங்காக வந்து நம்புது. என்ன இந்த தசாவதாரம் வந்து இப்போ பத்து அவதாரம் வந்து என்னென்ன அவதாரம் அப்படிங்கிறதையும் அந்த அவதாரங்களுடைய முக்கியத்துவத்தையும் வந்து வந்து நம்ம பார்க்கலாம். உலகில் வந்து தர்மத்தை நிலைநாட்ட வந்து அவதாரம் எடுத்திருக்காரு விஷ்ணு பகவான். அதாவது தசாவதாரங்கள் வந்து எடுத்திருக்காரு. அது என்ன அவதாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மச்ச அவதாரம், கூர்ம அவதாரம், வாராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், பரசுராம அவதாரம், ராமா இல்லை ராமா அவதாரம், பலராம அவதாரம். அல்லது பலராமனுக்கு பதில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா புத்த அவதாரம்னு சொல்லுவாங்க. ஆனால் கிருஷ்ண அவதாரம், கல்கி அவதாரம், இந்த மூணு அவதாரம் வந்து எடுத்திருக்காரு. கல்கி அவதாரம் விஷ்ணுவின் இறுதியுமான மகா அவதாரமாகவும், கல்கி பகவான் கலியுகத்தில் தோன்றி அனைத்து தீயவைகளையும் அழிப்பா அழிப்பாராவார் என்பது ஒரு கூற்று.
அவதாரங்களில் வந்து விஷ்ணு முத முத எடுத்த அவதாரம் வந்து பார்த்தீங்கன்னா மச்ச அவதாரம். அந்த மச்ச அவதாரத்தை பற்றி நம்ம வந்து சுருக்கமாக பார்க்கலாம். மச்ச அவதாரம்னா என்ன அப்படிங்கிறது மட்டும் நம்ம வந்து பார்க்கலாம். ஏன்னா பத்து அவதாரங்கள் பார்க்கணும். மச்ச அவதாரம் வந்து கடவுள் வந்து, அதாவது விஷ்ணு கடவுள் வந்து கீழே வந்து உலகத்தில் வந்து பூமியில் வந்து தோன்றி இருப்பார். அதாவது அப்படி ஒரு நம்பிக்கை வந்து இந்து மதத்தில், அதிலும் வந்து வைணவ சமயத்தில் ரொம்ப நம்பப்படுகிறது. இந்த மச்ச அவதார சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கீழ்பாதி மீனாகவும் மேல் பாதி மனிதனாகவும் வந்து இருப்பார். அதில் வந்து அவருக்கு வந்து நாலு கைகள் இருக்கும். இதுதான் வந்து மச்ச அவதாரம். தசாவதாரத்தில் வந்து ரெண்டாவது அவதாரம் வந்து கூர்ம அவதாரம் சொல்லுவாங்க. அந்த கூர்ம அவதாரங்கிறது வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா அவதாரமுமே வந்து மக்களை காக்கிறதுக்காக எடுத்த அவதாரம். ஆனால் கூர்ம அவதாரம் என்னன்னா, அவர் வந்து பாம்பாக வந்து வந்திருப்பார். வந்து பாற்கடலில் வந்து கடைஞ்சி அதில் உள்ள பொருட்களை எல்லாம் எடுத்து தேவர்களுக்கும் மக்களுக்கும் கொடுப்பார். அதுதான் கூர்ம அவதாரம். அதாவது இது ரொம்ப முக்கியமானது வந்து இந்த கூர்ம அவதாரம் வந்து மக்களை பாதுகாப்பதற்காக வந்த அவதாரம் கிடையாது. இது ஒரு தனிப்பட்ட சிறப்பு. மீதி எல்லா அவதாரமுமே வந்து விஷ்ணுவுடைய அவதாரம் எல்லாமே வந்து மக்களை பாதுகாப்பதற்காக தோன்றியது அப்படிங்கிறது தான் வந்து ஒரு நம்பப்படக்கூடிய விஷயமா இங்கே இதுதான் இருக்குது. வராக அவதாரம் வந்து விஷ்ணு எடுத்த மூன்றாவது அவதாரம். இந்த அவதாரம் வந்து மக்களை காப்பதற்காக எடுத்த அவதாரம். இது ஒரு மிருகத்தா மிருக அவதாரம். அதாவது என்ன மிருகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்றி அவதாரம். பன்றி முகத்துடன் விஷ்ணு வந்து வந்திருப்பார். அந்த பன்றிக்கு வந்து பல்லு இருக்கும், அதாவது கொம்பு மாதிரி பல்லு இருக்கும். அரக்கர்களை வந்து அழித்து பின்பு அதாவது உலகம் வந்து கீழே இறங்கி சென்று விடும். அப்போ வந்து அந்த பன்றியினுடைய பல்கால பல்களால் வந்து உலகத்தை வந்து உயர்த்தி தூக்கி பிடிப்பார். அந்த அவதாரம் வந்து இந்த அவதாரம் மிகவும் வந்து முக்கியமான அவதாரமாக இந்த அவதாரம் வந்து கூட கூறப்படுகிறது அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக வந்து இருந்துட்டு வருது. வாமன அவதாரம் வந்து விஷ்ணு கடவுள் வந்து ஐந்தாவது அவதாரமாக எடுத்தது. அதாவது வாமன அவதாரம் தெரியும், குடை வச்சிருப்பார். அந்த அவதாரம் வந்து கேரளத்தில் எடுத்ததாக வந்து கருதப்படுது. அந்த அவதாரத்தில் வந்து விஷ்ணு வந்து ஒரு பிராமணராக வந்து பிறந்திருப்பார்.
தர்மங்களை நிலைநாட்டுவதற்காக வந்து பிறந்திருக்கிறாரு அப்படிங்கிறத வந்து எல்லாரும் வந்து பரசுராம அவதாரம் அப்படிங்கிறது ஆறாவது அவதாரம் விஷ்ணுவுக்கு. அதாவது விஷ்ணு கையில் பரசு என்ற ஆயுதத்தை ஏந்திய நிலையில் தோற்றம் பெற்று அவ அவதாரம் எடுத்தது தான் பரசு அவதாரம் என்று சொல்லுவாங்க. அதாவது இந்த பரசு அவதாரத்துக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜமந்திகனி மற்றும் ரேணுகா தேவியின் மகனாக பரசுராமன் தோன்றுகிறான். அர்ஜுனனின் மகனான கர்த்தவீரி என்பவர் ஜமந்தகனி முனிவரின் காமதேனுவை கவர்ந்து சென்றதால் இதனால் கோபமுற்று பரசுராமர் கர்த்தவீரியனை அழிக்க முற்பட்டு எடுத்த அவதாரம்தான் வந்து பரசுராம அவதாரம். இந்த அவதாரம் வந்து வைணவர்கள் அவங்களும் இந்த அவதாரத்தை வந்து உண்மையான அவதாரம் அப்படின்று கருதுகின்றார்கள். ராம அவதாரம் பற்றி நாங்கள் ரொம்ப சொல்லணும்னு அவசியம் இல்லை, எல்லாருக்கும் தெரியும். கொடி கட்டி கொண்டு பறந்துக்கிட்டு இருக்கிற ராம அவதாரம் அயோத்தியில் தான் வந்து பிறந்தார் அப்படிங்கிறது தான் வந்து ராம அவதாரம். இந்த ராம அவதாரம் வந்து விஷ்ணுவின் ஏழாவது அவதாரமாக வந்து கருதப்படுகிறது. அதாவது அயோத்தி குலத்தில் வந்து அரசன் தசரதன் ஆண்டு கொண்டிருந்தான். அவனுக்கு பிறந்த மகன்களில் மூத்தவர் வந்து மற்றவர்கள் இலக்குவர், பரதன், சத்ருகன் ஆவார். பொதுவாக ராமர் வந்து பன்னெண்டு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு திரேதாயுகத்தில் பிறந்தார் என்று குறிப்பிடப்படுகின்றார். ராமாயணம் அப்படின்னு இருக்கு, அது வந்து ராமருடைய வரலாறு தான், அது உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். பலராம அவதாரம் வந்து எட்டாவது அவதாரம். அதாவது பலராமன் வந்து இந்து புராணங்கள்ல வந்து கிருஷ்ணனின் அண்ணன் மற்றும் விஷ்ணுவின் அவதாரங்களில் ஒன்றாக கருதப்படுகிறார். இதுதான் பலராமனுடைய அவதாரம். இது வந்து எட்டாவது அவதாரமாக வந்து விஷ்ணு வந்து எடுத்திருக்காரு அப்படிங்கிறது கருதப்படுகிறது. கிருஷ்ணர் அவதாரம் எல்லாருக்குமே தெரியும், நல்ல ஒரு பிரபலமான அவதாரம். இந்த கிருஷ்ணர் அவதாரத்தில் வந்து அவருடைய பெயர் வந்து கிருஷ்ணன் சொல்லுவாங்க, கிருட்டிணன் சொல்லுவாங்க. இவர் வந்து இந்து சமய கடவுள். அதாவது இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் எதுக்காக அந்த அவதாரம் எடுத்தாருன்னா, இவர் இவர் வந்து விட்டு விட்டுநூவின் விட்டுணுவின் அவதாரங்களில் ஒருவராக வைணவர்களால் கருதப்படுகிறார். இவர் விட்டுணுவின் எட்டாவது அவதாரம் என்று சொல்லப்படுகிறது. மகாபாரதத்திலும் மகாபாரதத்திலும் பாகவத புராணத்திலும் இவரை பற்றி கூறப்பட்டுள்ளது. இந்து சமய பக்தி நெறியில் இவருடைய பக்தர்களே பெரும்பாலானவர்கள் ஆவர். இவரை தமிழர்கள் கண்ணன் என்றும் பெயரிலும், வட இந்தியர்கள் கண்ணனையா என்ற பெயரிலும் அழைக்கின்றார்கள். இது தவிர கேசவன், கோவிந்தன், கோபாலன் போன்ற பல பெயர்களால் அழைக்கப்படுகிறார் என்பதுதான் சிறப்பு. அதாவது வருடந்தோறும் ஆவணி மாதம் அட்டமி திதி ரோகிணி நட்சத்திரம் சேர்ந்த நாள் கிருஷ்ண ஜெயந்தியாக வந்து கொண்டாடப்படுகிறது. இது வந்து கிருஷ்ண அவதாரம் வந்து எடுத்தார் அப்படிங்கிறது இந்து சமயத்தின் ஒரு நம்பிக்கையாக வந்து இருக்கிறது. அதாவது விஷ்ணுவோட கடைசி அவதாரம் வந்து கல்கி அவதாரம். இந்து சமய கூற்றுப்படி விஷ்ணு பகவானின் பத்தாவது இறுதியுமான மகா அவதாரமாகும். இவர் கல்கின் என்றும் பாவநாசன் என்றும் அழைக்கப்படுவார். கல்கி பகவான் கலியுகத்தில் தோன்றி அனைத்து தீயவைகளையும் அழிப்பார் என்பது ஒரு கூற்று. கல்கி என்பது பொருள் காலம் அல்லது முடிவிலி. காலம் அல்லது முடிவிலி என்பதுதான் கல்கி அப்படிங்கிறவரோட பொருள். அதாவது கலியுக காலங்களில் இவர் வந்து தோன்றி தீயவற்றை அழிப்பார் அப்படி என்று கருதப்படுகிறது இந்த அவதாரத்தில்.